என்னன்னு கேக்குறாரு.
நமக்கு தெரியும்.
நம்மளுக்கு தெரியும்.
அவர் சொல்லு. ஏய் எலமல ஓ நீ போ.
ஆ சொல்லு.
நீ போ, நீ போ, நீ போ, இல்ல போ.
போ. டேய் டேய் செலவாத்துற பூவசா அங்கே நில்லு, நவுந்து நில்லு, நவுந்து நில்றா, நவுந்து நில்றா.
எங்க போற? ஏச்சு கட் பண்ணி திட்டி திட்டி
மகாராஜா வலிக்குது, வலிக்குது, தேய்ச்சி விடு.
ஓ ஏச்சு வந்து போதும். ஏய்
ஓ
ஆ
என்னுடைய பெயரோ
சொல்றா மயிறு.
நான் உன்னாளுங்க, நான் உன் பக்கம், அவன் தான் ஆப்போசிட்.
நீ ஏன்
அவங்க அப்பனுக்கு பையன் மாத்தாட வந்துக்கிறான், நான் உங்க பக்கம்.
மகாராஜா.
சிரிக்கினா அப்படியே பட்டுன்னு கம்முன்னு ஆயிடணும்.
ஆ ஆ ஆண்டவர் குடிய.
அப்படி அந்த பாதாள இலங்கை ஆண்டு வரக்கூடிய அந்த மாதிரி அண்டம்
ஆ
அண்டம் அண்டம்
1008 அண்டம்
1008 அண்டம்
1008 அண்டம்
சத்தா சாகிறோம்.
சத்தா சாகரம்.
யாரா சாவுத்தே?
சத்தா சாவத்தா தமிழ்நாட்டு.
யார் சாவு?
ஏய் சப்த சாகரம் சொல்லு.
ஆ
சப்தசாகரம்.
சத்த சாகரம்,
ஆ
சப்தசாகரம்.
சத்த சாகரம்.
அந்த மாதிரி அண்டம் 1008 அண்டம் சத்தா சாகிறோம். ஈரை பதினாறு உலகமும்
இரு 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 சொல்லிட்டு வெறிநாய் கடிச்ச மாதிரி குலைக்கிறான் பாடுறா.
ஏங்க அது சொல்ல தெரியல. அந்த மாதிரி அண்டம் 1008 அண்டம் சப்த சாகரம் 7 14 லோகம்.
யாரா புண்டா?
நான் சொல்லுங்க, நான் சொல்லுங்க, நான் உங்க ஆளு சொன்னல, நான் சொல்லுவேனா?
யாரு புண்டா? ஏழை முதல் எருமை கடாசி எல்லா சும்மா வேதனைக்கும் இந்த மயில் ராவண கண்டோம்.
ஆ ஆ ஆ
குடும்பமான ஒரு அடி அடிக்கிட்ட
மயில் ராவண கண்டோம்.
மயில் ராவண கண்டா.
7 பேசாதே. 7 14 லோகத்திலும் மயில் ராவணன் சொன்னா போதும், அப்படியே ஈரே பழம் கிடு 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 கிடுன்னு இருக்கும்.
ஆ சொன்னா போதும், கிடி கிடி நடக்கணும்.
கிடி நடிக்க வேண்டும்.
ஆ
அவர் பேர் சொன்னா போயிடும்.
ஆ
சரி வேண்டும்.
ஏய் சரி.
பேசாத அண்ணா.
ஏய் அத பார்த்தாயா?
ஆ ஆ
அப்படி அந்த பாதாள ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெயர மஞ்சள் ராவண.
ஆண்டவர் குடிய உன்னுடைய பேர மயில் ராவணன்.
மயில் ராவணன்
ஏய் போர்சா, என்னுடைய குலம் இருக்குதா?
ஆ ஓ
குலம் அது என்னடா குலம்?
அதான் சூத்துக்க இருக்கணும்.
குலம் இல்லடா, குல ஆச்சாரம், குலாச்சார பரம்பரை.
ஆ குலாச்சாரம். ஆ
பரம்பரை. அவர் குலத்தார பரம்பரை.
எனக்கு தெரியாது மகாராஜா, எனக்கு தெரியாது.
குலாச்சார பரம்பரை பரம்போ
ஆகட்டும்.
நாயடா கர்ணாச்சார.
தவறாச்சு ஓடுவார் தானே. அவங்க காலத்துல வந்தாச்சுடா. அவங்க காலத்துல வந்தாச்சுடா. யாரு கண்ட காதா சொல்லலாம்? யாரு கண்ட காதா சொல்லலாம்? போருக்கு மகாதேவனா.
யார் ஆளு?
இவட குலாச்சார பரம்பரை
ஆ, அரக்கர் குலத்திற்கு.
அரக்கருக்குள்ளார் இவனுக்கு அது போல
ஆ,
ஏய்
அது போலடா.
ஏங்க சொல்லி விட்டு வாங்க தெரியுமா?
அதிபதி சரிண்ணா.
போட்டா பாத்தியா?
போதுடா, விடுடா, வாங்கடா. சும்மா என்ன குடு குடு விடுறீங்க. நாடகம் போட்டுடா.
ஏய் சரத்து, அது மட்டும் இல்ல, எனக்கோ 2, எனக்கு 3, எனக்கு 2டா.
ஓ, டூவா? எனக்கு
எனக்கு 3.
எனக்கு மூணுங்க.
என்ன 3?
நீங்க தான் டூ நீங்க.
நீ 2 சொன்னீங்க, எனக்கு 3 சொல்றோம்.
ஏய் தம்பி, எனக்கோ 2 மனைவி.
ஓ ஓ
ரெண்டு மலாட்டியா
ஓ,
2 பொண்டாட்டா?
ஒண்ணுங்க ரெண்டு மலாட்டியா ஐயா, ரெண்டு பவுன் வச்சிரு.
2 பொண்டாட்டி எனக்கு. ஆமாடா. ஓ அண்ணா,
டேய்,
இவனே கல்யாணம் பண்ணாங்கிறாங்க.
ஆ
அது ஏன்னா ஒண்ணு ரயில் பண்ண அவனுக்கு.
என் பொண்டாட்டிலாடா கூட்டி
சப்போஸ் அவனு
நான் கேட்டனா?
ஆகணும். கூட்டி ஆட முடியாது.
நான் கேட்டனா? நான் கேட்டனா?
ஏங்கன்னு சொன்னாங்க. என் மகன் சொல்றான், போய் ரயில் பண்ணி கூட சொல்றான் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ, 2 மணியா உங்களுக்கு?
2 மனைவி.
நாங்க அண்ணன் தம்பி 3 பேருங்க.
அதானே நாங்க 3 பேருங்க.
ஓ 3 பேரு. ஏய் ராமசாமி ஐயா வா, வரங்க. நீங்களா ஒன்றாங்க.
அவரு டூவா?
ஓ நீங்க எத்தனை பேரு?
உனக்கு என்ன?
2 பேரா? நாங்க 4 பேருங்க. 4 பேரு. ஆமாங்க. ஆ சரி போ.
இவன் உடம்பு மீ பண்ண நீ ஒன்றரை பூ சொல்லும்
தம்பி, என்னுடைய மனைவி பெயரோ, என் மனைவி பேரு என்ன தெரியுமா?
ஓ, ஆ,
தொப்புளியே.
கோப்பலியாடா.
இப்படி எனக்கு தெரியும் முன்னாடி பேரா
தெல்ல தெல்ல சொல்லிட்டு போனா கமலாடி.
எனக்கு தெரியும்.
ஏண்டா?
தம்பி, என் மனைவி பெயரோ, என் மனைவி பெயரோ அதிவாரமாலை ஒன்று,
ஓ, ஆ,
அதிவாரமாலை மங்களவல்லி,
மங்கள வலை 2.
யார் யாரு?
அதிவாரமாலை ஒன்று மங்களவல்லி.
மங்களவழி ஒண்ணு, 2 பேர்.
என் முன்னாடி பேர் ஐயா, என் முன்னாடி பேர் தெரியுமா?
எப்படி? ஓ என்ன
என் முன்னாடி பேர் தான் வெத்தலை வள்ளி.
எத்தனை வழி?
உன் பொண்டாட்டி பேர் என்னடா?
என் ரெண்டு பேரு கோமணவல்லி. ஓ
ஏன் பொண்டாடி பேர் எத்தனை வந்தீங்க?
ஓ
ஏன் பொண்டாடி பேர்
கவலை வள்ளி,
எத்தனை வழி?
கவலவல்லி, கவலவல்லி.
கவலை வள்ளி, வெத்தலை வள்ளி.
இந்த அடி வாங்குறது அங்கிருந்து வந்த நீ.
நாங்களாம் வள்ளி வள்ளி கட்டிக்கிறோம்.
தம்பி, ஆதிவாரமாலை ஒன்று,
அதிவாரமாலை ஒன்று மங்களவல்லி
ஆ,
அப்படி இருக்க என்னுடைய நாட்டில, என்னுடைய நாட்டில என்ன ஒரு சிறப்பு தெரியுமா?
இருக்க என்ன என்ன சொல்ல முடியும்?
ஏங்க
ஓ
உங்க நாட்டுல
நாடியில சிறப்புடா நிறைய சாராயம் பேசுவாங்களா?
சாராயம் சொல்லுவோம்.
சாராயம் குடிக்கிறாங்க
<laughs>
வாங்கி போ, வாங்கி சொல்லு. அண்ணா ஒரு ராஜ் இல்லை தேவை உனக்கு.
தம்பி, என்னுடைய நாட்டுல என்ன ஒரு சிறப்பு தெரியுமா தம்பி?
ஓ நாட்டுல என்னங்க இது? ஓ ம்
அது மட்டும் இல்ல, எனக்கு தங்கச்சி ஒருத்திக்கு.
என்னங்க தங்கச்சியா?
தங்கச்சிடா.
ஏங்க மகாராஜா?
ஓ ஒரு தங்கச்சி தான் உனக்கு.
ஆ ஆ
உனக்கு டேய், நான் ரொம்ப கேட்டு பார்த்தேன்.
கேட்டு பார்த்தேன்.
ஆ இப்ப கேட்டு மகாராஜா, ஒரு தங்கச்சிக்குதா?
ஆ நான் போட்டேன்
ஏன் தங்கச்சிடா?
அவனா கேட்கற மாதிரி அவன் போடுறான்.
என்ன?
மகாராஜா.
ஓ
மச்சானே சர்வோ உனக்கு பாரோ, உன் தங்கச்சி எனக்கு தரணும் மச்சான்,
தங்கச்சி
தங்கச்சியை தரணும் மச்சான்.
ஆறா மச்சான்.
டேய், இனிமேட்டு எனக்கு எந்த கவலையும் கிடையாது.
ஓ ஆட்டாட ஆ கேளாது.
எனக்கு ஆட்டம் ஆட வேண்டிய அவசியம் கிடையாது. இனிமேல் நான் ஆடுத்து வரேன். ஆடாவா?
ஓ என்ன
நேரா கம்பெனி, நேரா கம்பெனி,
இனிமேல் ஆட்டம் ஆட வர மாட்டான்.
ஏன்டா அந்த உதவி லோன் போட்டு வாங்குறீங்க?
டேய், யாரவா
கூட்ட கம்பெனி.
ஏன் வர மாட்டேன்?
இனிமேல் ஆட்டம் வர மாட்டேன்.
ஏய்
பெரிய இடத்துல கல்யாணம் பண்ண போறேன், நல்லா செட்டில் ஆக போறேன்.
ஆ சத்தியமா சித்திரை மாசம் 30 வாங்கியாச்சு.
அதுங்க அது என்ன வந்து கவலை கிடையாது.
பங்குனி சித்திரை. ஆ ஓஹோ மயிலான வீட்டுல அடா எப்பா.
பெரிய இடத்துல கல்யாணம் பண்ண போறேன், பொண்ணு எடுக்க போறேன். ஆமா, எம்மா மாரி பணக்காரு ஈரேழு 14 குலம் ஆறு பார்த்தா நடுங்கும்.
ஆ ஆ ஆ
அப்ப அவர் மச்சான் நான் மையா போறேன்னு கூப்பிட்டு அடிப்பேன்.
ஐயா
ஏன்
பணம் பதவி வந்தா இப்படிதான்.
ஐயா நீ கொண்டு கொடுக்க போறீங்க, உனக்கு பொண்ணா கொடுக்க போற
ஓ ஒன்னா குடுக்க போ.
மகாராஜா இங்க வாங்க, உங்களுக்கு தங்கச்சிக்குதுன்னு இல்ல, அதனால மச்சான்
என்னடா? ஆமா. ஆ ஆறா மச்சான்.
போட்டு அனுப்புடா.
உன் தங்கச்சிய எனக்கு கட்டி குடிக்கிறா.
ஆ ஓ சரி.
நீ கட்டி கொடுத்தாலும் சரி, இல்ல கூட்டி கொடுத்தாலும் சரி.
நான் ஏய், என் தங்கச்சி நிலவார், என் தங்கை பெயரோ தூர தண்டிகை.
ஏய் ஐ வேற வேற தூர தண்டுங்க.
என் தங்கைக்கோ திருமணம் ஆகிவிட்டது.
ஏய் கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் பண்ணா கம்மியாடி கட்டி
அட கம்மியாடியா.
அடசிய அது கல்யாணம் ஆயிடுச்சா?
கொடுத்துட்டாரா? ஆ
ஏன்னா உனக்கு அந்த சாப்பாடு?
புஷ்பா கலையரசி
ஓ புஷ்பா கலர் உனக்கு புஷ்பா கலர் போடா. கேட்டுடா கேட்டுடா கேட்டுடா.
போடா.
என் தங்கை பெயரோ தூர தண்டிகை.
சொல்லுங்க, யாருக்கு?
யாருக்கு திரும்ப திருமணம் செய்து கொடுத்தேன்? என் மச்சான் வழங்கக்கூடிய மச்ச கிருபை சொல்லக்கூடிய ஊசி
ஊசி புகழுக்கு
ஓ மச்ச இரும்பு சொல்லக்கூட ஊசி முக
மச்சக்கிருவன்.
மச்சக்கிருவன் மீனியா?
மச்சம் என்ன என்னடா?
மீன் மீன் ஆ ஆ ஆ மஞ்சள்
மீன் வடிவம். ஆமாடா. மாயாஜாலம், மந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது,
ஆ
கூழ் பாயுது
மோடி வைப்பது,
ஆ
மோடி
மோடி வைப்பது,
எடுப்பது.
மோடி
அனைத்து வித்தையும் இந்த மயில்ராவனுக்கு தெரியும்.
ஆ ஆ
தெரியும்.
என் மச்சான் ஊசி முக்கனுக்கு தெரியும்.
ஓ மத்தியாரும் தெரியும்.
ஆமாடா.
உனக்கு என்ன வித்து தெரியுதோ அத்தனை வித்து அவங்க மச்சானும் தெரியும் தெரியும்.
அதே தெரியும்.
அதை வச்சுதான் இவர் தங்கச்சி திருமணம் செய்து கொடுத்தாரு.
ஆ
திருமணம் செய்து கொடுத்தேன்.
செய்து கொடுத்தாரு.
தம்பி, என்னுடைய நாட்டில சிறப்பு என்ன தெரியுமா?
நாட்டுல என்ன அது
ஆ
என்ன சிறப்பு தெரியுமா சொன்ன?
என்ன திரும்ப
அத பார், என்னுடைய அரண்மனையிலிருந்து காளிகாதேவி கோயில் வரைக்கும்
ஆ காயங்கள் தூரத்துக்கு
காலி கோயில் வரைக்கும்
என்
தெய்வம் இஷ்டகுல தெய்வம்
ஆ ஆ
தெய்வம் 100
100 வாயற்பாடி.
100 வாய்ப்படி
வாயர்பாடு, 100 வாயர்பாடு.
எப்படி 100 வாயற்பாடி?
வாய்ப்படி வாய்ப்படிக்கும்
இந்த 100 வாயற்பாடிக்கும் 100 எடை திராசு.
ஓ எப்பா
இவரு சிம்மாசனத்திலிருந்து காளியா கோயில் பீடத்திற்கு 100 வாயிற்படி.
இவர் குழந்தை 100 வாயர்பாடு, 100 இடம் எடுத்துட்டு
100 வாய்ப்படிக்கும் ஏங்க வாயிற்படி சரி, 100 எடை தர எதுக்கு?
சரி, இந்த 100 எடை திராசு எதுக்கு தெரியுமா?
ஆ
அத பார்த்தாயா, காளிகா பரமேஸ்வரிக்கும் தினந்தோறும் 6 காலை பூஜை என் தங்கை தூரதண்டிக்கு செய்வது.
பரமேஸ்வரிக்கு ஆ பூஜை ஓ தூரத்தடியை செய்வதுதான் வழக்கம்.
ஆமா, திருமணம் ஆகிட்டு இன்னும் அவங்க 2 பேருக்கும் முதலீடு என்பதே கிடையாது, சேர விட்டதே கிடையாது.
ஆ ஆ ஆ சேர விட்டதே கிடையாது. ஏன் சேர விடணும்?
ஏன் தெரியுமா?
ஆ ஆ
நேராக பூஜை செய்து என் இஷ்டகுல தெய்வம் காளிகா பரமேஸ்வரி என் தங்கை முன்னாடி பிரசனமாகி பேசும் பேசி அப்படி வேண்டிய வரத்தை தரும்.
பரமேஸ்வரி பிரசன்னமாகி பேசும், வேண்டிய வரத்தை தரும்.
ஆமாண்டா.
அப்புறம் ரெண்டு பேரும் சேர விட்டா அவன் காலையில பூஜை செஞ்சு நின்று போயிடும்.
கூட்டம் வந்துட்டு அதனால
நேராதான் என் அன்னை பேசுமா, எங்களுக்கு காட்சி தருமா?
ஆ
தராத தராத அதான் சேர விடுறது.
அதனால ஆமாண்டா, காலகத்துக்கு மலர் ஜலமும் கொண்டு வர போல என் தங்கை வழக்கம்.
ஆ சரி,
அப்போது நந்தவனம் சென்று போகும்போது எடை வைப்பது,
நந்தோட சென்று மலை சேலை கொண்டு வருது. ஓ இங்க நந்தோட போகும்போது எடை போட்டு அனுப்புறது, அங்க இருந்து வரும்போது எடை போட்டு அனுப்புறது.
வரும்போது எடை வைத்து அனுப்புவது.
ஆமா
இங்க இன்னும் போது எடை இருக்குதோ அதே இடத்துல கருத்து இருக்கணும்.
ஆமா.
ஆமா, அப்படி இருக்க தம்பி இந்த தினத்துல என் மனைவிகிறாவர் யாரு?
இருக்கு எழுந்திருந்து அது வரணுமான
அது வரணுமா?
அதிவாரமாலை மங்களவள்ளி அழைத்து இருவரும்
ஆமா,
சில வார்த்தை வேண்டும்.
சதிபதிமா சிம்மாசனத்தில் அமர வேண்டும்.
அமர வேண்டும்.
நான் அழைத்தேன் அதிவாரணமாலை மங்களவள்ளி.
ஆ ஆ ஆ அழைக்க.
இப்படியாக அதை மயில்றாங்க. அவர் மனைவாக அதி வர்ணமான அழைக்க இது அதி வர்ணமான தாப்பா.